ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு ஒரே மாதிரியான 2-3 கதைகளை பற்றி கேட்டுன்ட்டு நம்மளை பற்றி நம்ம கொஞ்சம் சுய ஆலோசனை பண்ணி பார்க்கலான்னு தோணித்து அந்த கதைகள் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். 2 ஜென் துறவியினுடைய மாணவர்கள் ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலையை கடந்து போயின்னு இருக்காங்க. இப்போ நம்ம எப்படி நம்ம ஊரில் ஒரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு போவோமோ அந்த மாதிரி அவங்க கடந்து போயின்னு இருக்காங்க. அந்த வழியாக ரொம்ப அழகான ஒரு பொண் வந்து, எனக்கு மலையை கடக்கணும், இதுக்கு மேலே நடக்க முடியல, ரொம்ப முடியல, ஆனால் அந்த பக்கம் எனக்கு அடுத்த மலைக்கு எனக்கு அர்ஜென்ட்டாக போயாகணும், கொஞ்சம் உதவி வேணும் அப்படின்ட்டு கேட்குறா. இன்னொரு ஜென் துறவி, அந்த இன்னொரு மாணவன் இருக்கானே, 2 மாணவரில் ரெண்டாவது மாணவன் இருக்கானே, அவன் சொல்கிறான், பெண்களை நம்ம தொடக்கூடாது, நம்ம துறவரம் எடுத்துட்டோம் இல்லையா, நம்ம பெண்களை தொடக்கூடாது, அதனால் நான் வந்து உன்னை தொட மாட்டேன், உனக்கு உதவி பண்ண முடியாததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன், சாரி அப்படின்னு சொல்லிடுறான். இந்த முதல் மாணவன் இருக்கான் இல்லையா, அவன் சொல்கிறான், நான் உதவி பண்ணுறேன், தேவைன்னு ஒருத்தர் உதவின்னு கேட்டு ஒரு துறவி உதவி பண்ணாமல் போகக்கூடாதுன்னு குரு சொல்லியிருக்கார், அதனால நான் வந்து உனக்கு உதவி பண்ணுறேன், உன்னை தூக்கிண்டு போய் அந்த மலையில் கொண்டு இறக்கி விட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இந்த மாணவன் தூக்கிண்டு வரான். இதை பார்த்தோன்னு அந்த ரெண்டாவது மாணவனுக்கு ரொம்ப கோபம் வருது. எப்பேற்பட்ட ஒரு குரு கிட்ட நம்மளாம் சிஷ்ய பரம்பரையில் இருக்கோம், அவர் சொல்லியிருக்கார் பெண்களை மனசாலே நினச்சி பார்க்கக்கூடாது, துறவரம் எடுத்துட்டான்னு, இவன் பாட்டு தூக்கிண்டே வரான், இப்படி பண்ணால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது பையனுக்கு ரொம்ப கோபம் வந்தார். அடுத்த அந்த மலைக்கு வந்தோன்னா இங்கே தான் இதான் என் வீடு இருக்குது, இறக்கி விட சொன்னால் இறக்கி விட்டா thank you சொன்னால் போயாச்சு. அவன் அன்னைக்கு பூரா அதை பற்றியே யோசிச்சு ராத்திரி தூங்கும்போது சொன்னால், நீ தான் என்னோட எனக்கு இருக்கிற இங்கே என்னோடய உயிர் நண்பன் உற்ற தோழன்னா நீ தான் அது, இன்றைக்கி அது எனக்கு உடஞ்சி போச்சு, உன்னை என்னால் நண்பனாக இனிமேல் எடுத்துக்க முடியாது, ஏன்னா உன்னோட கேரக்டர் ஸ்பாயில் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறான். சரி, நம்ம இதை குருக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட போகிறாங்க. குரு என்ன சொல்கிறாங்கிறத அடுத்த கதையை சொல்லிட்டு சொல்கிறேன். இன்னொரு கதை, ஒரு காட்டில் ஒரு முனிவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். யாரோட டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போய் தபஸ் பண்ணிட்டு இருக்கார்.
அந்த தபஸ் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல இருந்து அதுக்கு எதிர்த்தாப்புலையோ இல்லை அதுக்கு பக்கத்துலேயோ ஒரு ப்ராஸ்டிடியூட் வீடு கட்டின்னு வந்துடுறா, குடிசையோ ஏதோ கட்டின்னு வந்துடுறா. அவளுக்கு என்னன்னா, எனக்கு கடவுளை நினச்சிட்டே இருக்கணும், ஆனால் ஆண்கள் வந்து வந்து தொல்லை பண்ணுறா, தேசத்துக்குள்ளே இருந்தால் தான் பிரச்சனை, அதனால் நான் காட்டுக்கு வந்துடலான்னு வந்துட்டேன் அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட சொல்லிவிட்டு அங்கே வந்து குடிசையோ வீடோ ஏதோ கட்டிட்டு அந்த காட்டுக்குள்ளே வந்து வசிக்கிறான். கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இந்த டவுனுக்குள்ளே இருந்த எல்லாருக்கும் வந்து இந்த லேடி வந்து இந்த இடத்துல தான் வீடு கட்டின்னு போயிருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டா, காட்டுக்கே வர ஆரம்பிச்சிட்டா அவளுக்காக, அவளை தொல்லை பண்ணுறதுக்கு. அவளுக்கு அப்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவளோட இஷ்ட தெய்வம் கிருஷ்ணர். கிருஷ்ணரை கேட்குறா, கிருஷ்ணா நான் உன் கூட இருக்கணும்னு நினச்சி தானே காட்டுக்குள்ளே வந்தேன், இவா என்ன என்னை காட்டுக்குள்ளேயும் துரத்துறா, இப்படி நான் என்ன தான் பண்ணுறது, நான் உன்னை மனசார நினச்சிட்டு உன் கூடவே வாழணும், உன் ஸ்மரணையிலே தான் இருக்கணும்னு நினச்சின்னு வந்திருக்கேனே, எனக்கு நீ வந்து அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு டெய்லி புலம்புறா. யார் வந்து அவளை உபதிரவம் பண்ணாலும் அவள் கிருஷ்ணர்கிட்ட தான் புலம்பி புலம்பி பண்ணிட்டு இருக்கா. வயசாச்சு. ஒரு நாள் ரெண்டு பேருமே செத்து போயிட்டா. ஒரே நாளில் செத்து போனால் ஆச்சரியப்படத்தகுந்த வகையில். துறவி வந்து அத்தனை நாளுமே அவரால் தபஸ் பண்ண முடியல. என்னது தீபா, கிருஷ்ணா நீ என்னை காப்பாற்றக்கூடாதான்னு கேட்டு உட்காந்துருக்கா. வெளியில் போங்கடான்னா முடிஞ்சு போச்சு. காட்டுக்கு வந்து நம்மளை நிம்மதியாக ஒரு தபஸ் பண்ண விடாமல் இவ்வளோ டிஸ்டர்பன்ஸு, இவ்வளோ வக்கரமாக இருக்காள், இவ்வளோ ஆண்களோட வாழ்க்கையை கெடுக்கிறா, அவங்களோட மனைவிகள் வாழ்க்கையை கெடுக்கிறா, இவ எப்படி என்ன மோசமாக இருக்கான்னு சொல்லி அவருக்கு மைண்ட் ஃபுல்லாக அவள் வந்து யார் யாரெல்லாம் ஸ்பாயில் பண்ணுறாங்கிற தாட்லேயே போயிடுது. இறந்து போகிறா ரெண்டு பேரும் ஒரே நாள். இந்த முனிவரை யமகிங்கரர்கள் வந்து கூட்டின்னு போகிறதுக்கு வந்திருக்கா. இந்த லேடியை புஷ்பக விமானத்தில் வைகுண்டம் கூட்டின்னு போகிறதுக்கு ஆட்கள்லாம் வந்திருக்கா. அவரால் தாங்க முடியல. நான் தான் தபஸ் பண்ண வந்தேன், எனக்குன்னா அந்த வைகுண்டம் போகணும், இவ என்ன போறா, மாற்றி வந்துட்டேன் நீங்கன்னு அவகிட்ட ஆர்கியூ பண்ணுறார். அவ சொல்கிறார், இல்லவே இல்லை முனிவரே, நான் உன்னை புடிச்சின்னு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு. அங்கே அவர் காரணம் கேட்குறார். காரணம் வந்து சொல்கிறா. அதை நான் இப்போ அடுத்த கதையும் சொல்லிட்டு சொல்கிறேன். மூணாவது கதை. இந்த கதையில் சுகபிரம்மரும் வியாச முனிவரும் ஒரு வயல் வரப்பை கடந்து ஒரு சின்ன கால்வாய் மாதிரி இருக்குது. அங்கே எல்லோரும் லேடிஸ்லாம் குளிச்சுட்டு இருக்கா. அதை கடந்து வேற எங்கேயோ போயின்னு இருக்கா.
அப்படி போர்ச்சே பெண்கள்லாம் யாரும் வரல, இந்த இடத்துல யாரும் இல்லைன்னு கொஞ்சம் கேஷுவலாக குளிச்சுட்டு இருக்கிறச்சே ஃபஸ்ட்டு சுகபிரம்மம் நடந்து போகிறார், சுகர் நடந்து போகிறாராம். அவருக்கு ஒரு 16 வயசு தான் அப்போது. அவர் அந்த மாதிரி நடந்து போகிறச்சு 16 வயசு தான். அவள் யாரும் அப்படி ஒரு பர்சன் நடந்து போகிறா, ஒரு ஆண் நடந்து போகிறாருன்னு ஒரு லஜ்ஜை, ஒரு கூச்சத்தில் தண்ணிக்குள்ளே முங்கிக்கிறதோ இல்லை உடனே துணிகள்லாம் எடுத்து போத்திக்கிறதோ எதுவும் பண்ணிக்கவே இல்லவா. அவர் பின்ன கொஞ்சம் கேப்லேயே அவர் பின்னாடி வந்து வியாச பகவான் போகிறார். உடனே கொஞ்சம் பேர் லேடிஸ் தரத்தரன்னு போய் தண்ணியை துணியெல்லாம் எடுத்துன்னு போத்தினாலும் சில பேர் தண்ணிக்குள்ளே முங்கி கழுத்து வரைக்கும் நின்றுட்டு இருந்தாலும் அவருக்கு அதை பார்த்தோன்னா கோவம் வந்துடுத்தோம். அவர் கேட்டாராம், 16 வயசான என் பையன் முன்னாடி போகிறான், அவன் போனப்போ நீங்கள் இதெல்லாம் ஒன்றும் பண்ணலையே, நான் வரேன், நான் வச்சேன், நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறேன் இல்லைங்க அப்படின்னு கேட்டாராம். அப்போ அதுலேருந்து தண்ணிக்குள்ளேருந்து ஒரு பெண் எழுந்து வந்து சொன்னாலாம், வியாச பகவானே, அவருக்கு எத்தனை வயசாச்சு அப்படிங்கிறது இல்லை கணக்கு. அவர் நடந்து போகிறச்சே நாங்கள் குளிக்கிறோமான்னு பார்த்தாரா, லேடிஸான்னு பார்த்தாரா, ஒன்றுமே பார்க்கல. அவர் எனக்குள்ளே இருக்கிறதும் பிரம்மம், இங்கே குளிச்சுட்டு இருக்கிறதும் பிரம்மம், இந்த தண்ணியும் பிரம்மம், இந்த இடமும் பிரம்மம், இந்த காற்றும் பிரம்மங்கிற ஸ்பேஸ்லேயே அவர் நடந்து போயிட்டே இருக்கு. அதனால் எங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டியே வரவே இல்லை. ஏன்னா அவர் தான் நாங்கள், நாங்கள் தான் அவருங்கிற மாதிரி எங்களுக்கு தோணிடுது. ஆனால் நீங்கள் போகிறச்சே, ஓ பெண்கள் குளிக்கிறா, எத்தனை பெண்கள் குளிக்கிறா, இத்தனை பெண்கள் குளிக்கிறா, எங்கே குளிக்கிறா, இந்த இடத்துல குளிக்கிறா, இப்படி நீங்கள் எங்களை வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சது. நம்மளை யாராவது அப்சர்வ் பண்ணுறாங்கும் போது நமக்கு அந்த இடத்துல கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கிறதுனால நாங்கள் எங்களை கவர் பண்ணிட்டு தண்ணிக்குள்ளே போயிட்டு அதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதுக்கும் இந்த மிச்ச ரெண்டு கதைக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னா, நம்ம எதையாவது அப்சர்வ் பண்ணும்பொழுது தான், அப்சர்வே பண்ணக்கூடாதா பிரம்மமேன்னு இருக்கணுமானா அப்படி இல்லை. நம்ம எதையாவது வாழ்க்கையில் அப்சர்வ் பண்ணும்பொழுது தான் அதனுடைய நிறை குறைகளை தெரிஞ்சுக்கிறோம். வாழ்க்கை ஃபுல்லாக சுகபிரம்மர் மாதிரி நம்ம இருந்துட்டோம்னா நமக்கும் பிரச்சனை இல்லை, நம்மளால் அடுத்த வாழ்க்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த முனிவர் மாதிரி இருந்துட்டால் என்ன பிரச்சனை அப்படின்னா, என்ன பிரச்சனைன்னு யமகிங்கரெல்லாம் சொல்கிறா அப்படின்னா, அவள் எத்தனை நாள் விபச்சாரம் பண்ணிட்டு இருந்தா அந்த பொம்னாட்டி, அத்தனை நாளும் கிருஷ்ணா எனக்கு இன்னொரு ஜென்மா உன்னுடைய பக்தியாக மட்டுமே இருக்கிற மாதிரி கொடுக்க மாட்டியா, எனக்கு ஜென்மாவே வேண்டாம், உன் காலடியிலேயே இருக்க வைக்க மாட்டியா, உன் புகழே பாட வைக்க மாட்டியா, எனக்கு இந்த ஜென்மாத்தில் இது எதுவுமே வேண்டாம், நீ தான் வேணும்னு நினச்சி 24 மணி நேரமும் கிருஷ்ணஸ்மரணையோடையே இருந்தா.
அப்படி இருக்க வேண்டிய முனிவர் நீங்கள் அவ வீட்டுக்கு யார் வந்தா, எப்போ வந்தா, எத்தனை பேர் வந்தா, ஏன் வந்தா, இந்த ஆராய்ச்சியே பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களுடைய மைண்டில் உங்களுடைய ஸ்பேஸில் பகவானோ தபஸோ எதுவுமே இல்லை, அவ தான் இருந்தா. அதனால் உங்களுக்கு யமலோகம்தான் கரெக்டான பிளேஸ் அப்படின்னு சொன்னார். இந்த ஜென் துறவியினுடைய ரெண்டு மாணவர்கள் கதைக்கு போகலாம். அந்த மாணவர்களை பார்த்து அந்த குரு சொன்னார், இந்த முதல் மாணவன் இருக்கானே, அடுத்த மலைக்கு வந்த உடனேயே மனதுலேருந்து அந்த கையில் இருந்த அந்த பெண்ணை இறக்கி விட்டுட்டு அங்கேயே மனசும் உடம்பு லேசாக வந்துட்டான். ஆனால் நீ அந்த ரெண்டாவது மாணவன் இருக்கானே அவனை சொல்கிற, ஆனால் நீ இருக்கியே இந்த க்ஷணம் வரைக்கும் அந்த பெண்ணை தான் மனசில் சுமந்துன்னு இருக்க. அவன் கையால் உடம்பால சுமந்தான். ஒரு ஜீவன் ஒரு உதவி கேட்கறது, உதவி பண்ணணும். அதுக்கு மேலே அந்த விஷயத்தில் அவன் யோசிக்கவே இல்லை. அது பெண் இளமையாக இருக்கா, சின்ன வயசில் நல்லா அழகாக இருக்கா, மனசு சபலமாகும், இந்த மாதிரியான எந்த தாட் ப்ராசஸும் அவனுக்கு போகவே இல்லை. ஆனால் இதெல்லாம் உனக்கு போச்சு. எண்ணங்களில் நீ கல்பிரிட் ஆயிட்ட. அவன் எண்ணங்களில் தூய்மையாக இருக்கான். அவன் அப்போவே அந்த பொண்ணை இறக்கி விட்டுட்டான். ஆனால் நீ இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த பொண்ணை மனசில் சுமந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த குரு சொல்கிறார். எனக்கு இந்த கதையிலேருந்து என்ன புரியறது அப்படின்னா, நிறைய பேரை நம்ம வாழ்க்கையில் அப்போவே அப்போவே இறக்கி விடாமல் தேவையில்லாமல் சுமந்துன்னு இருக்கோமோ, அதனால் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகளோ நிறைய கஷ்டங்களோ அப்படின்னு தோணும். ஒன்று பண்ணலாம், யார் யாரெல்லாம் அப்போவே அப்போவே இறக்கி விட்ருக்கணும், ஆனால் நம்ம இன்னும் இன்னும் நம்ம தூக்கின்னு வந்துட்டுருக்கோம் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்சால் டப்பு டப்புன்னு மனசுலேருந்து எல்லாரையும் இறக்கி விட்டுட்டோம்னா நம்ம பாரம் குறையுமா இல்லையா? அப்படி முயற்சி பண்ணி பார்க்கலாம்ங்கிறது என்னுடைய எண்ணம். உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. தேவையில்லாமல் யாரை பற்றின எண்ணங்களையுமே மனசில் சுமக்க தேவையில்லை. கிளம்ஸியாக அக்யூமுலேட்டட் தாட்ஸ் அங்கே உள்ளே இருந்தாலே கச்ச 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 கச்சன்னு டிராஃபிக் ஜாம் மாதிரி தாட்ஸ் இருந்தால் அப்புறம் அங்கே நிர்மலமான எண்ணங்கள் மனசுலேருந்து எப்படி வெளியில் வரும்? அந்த டிராஃபிக் ஜாம்லேருந்து நாய்ஸ் தான் வரும் இல்லை? இந்த பிரசாந்தமான உணர்வுகள் எங்கேருந்து வரும்? ரொம்ப கஷ்டம் இல்லையா?
எனக்கு இந்த கதைகள்லாம் அதை தான் கற்றுக் கொடுத்தது. அதுக்காக வியாச பகவானுக்கு அப்படிலாம் இல்லை அப்படி சொல்லலை நான். வியாச பகவானோட ஸ்டோரி எதுக்கு சொன்னேன்னா, நம்மளால் சுகபிரம்மர் அளவுக்கு வியாச பகவானாலேயே இருக்க முடியல. ஆனால் வியாச பகவான் அளவுக்கு அப்சர்வ் பண்ணுற பொசிஷனில் இருந்தாலே மற்றவ அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறா. ஆனால் நம்ம மற்றவாளை பற்றி என்னென்னலாம் எண்ணங்கள் வச்சுக்கிறோம், அப்போ அது அவளுக்கு இன்னும் என்னென்னலாம் அன்கம்ஃபர்டபுள்னஸ் கொடுக்குங்கிறதுக்காக சொன்னேன் நான். ஆழ்ந்து யோசித்து பார்க்கலாம் இந்த கதைகளை. இன்னொரு ஸ்டோரி டைமில் திருப்பியும் சந்திக்கலாம். ரொம்ப thanks. நமஸ்காரம்.